சிறார் பாடல் நூல் அறிமுக விழா. திருச்சி மாவட்டம் தாயனூர் கிராமத்தில் நேற்று ஜனவரி 12ஆம் தேதி மாலை நிவேதிதா பதிப்பக வெளியீட்டில் எழுத்தாளர் கார்த்திகா கவின் குமார் அவர்கள் எழுதிய ஆமை அத்தை ஆமை அத்தை சிறார் பாடல் தொகுப்பு அறிமுக விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியின் முக்கியத்துவம் குழந்தைகளின் படைப்பாற்றலை ஊக்குவிப்பது மட்டுமல்லாமல் கல்வி மற்றும் சமூக வளர்ச்சியை அடிப்படையாகக் கொண்டு குழந்தைகளின் எதிர்காலத்தை கட்டியெழுப்புவதே ஆகும். நிகழ்ச்சியின் சிறப்பம்சங்கள். நிகழ்ச்சியில் தாயனூர் கிராம குழந்தைகள் பெரும் உற்சாகத்துடன் பங்கேற்றனர். வரவேற்புரை குழந்தை எழுத்தாளர் சாய் மகஸ்ரீ வழங்கினார். சமூக கல்வி ஆர்வலர்களான திரு ஆர். ராஜமாணிக்கம் மற்றும் வி. சோமு பட்டதாரி ஆசிரியர் மற்றும் சமூக கல்வி ஆர்வலர் வாழ்த்துரை நிகழ்த்தினர். நிகழ்ச்சியின் ஏற்புரையை திருமதி கார்த்திகா கவின்குமார் வழங்கினார். பாடல்களால் குழந்தைகள் மட்டுமல்ல, அவர்களது பெற்றோர்களும் ஊக்கமடைந்தனர். நிகழ்ச்சி மூலம் குழந்தைகளின் படைப்பாற்றல் திறன்களை மேம்படுத்துவதற்கான வழிகளை எடுத்துரைப்பார். கல்வி மற்றும் சமூக விளைவுகள். இந்த விழா குழந்தைகளுக்கு பாடல்களை எழுதும் திறனையும் கதைகளின் மூலம் சிந்தனைகளை பகிரும் வாய்ப்பையும் அளித்தது. இதில் பங்கேற்ற சிறுவர் எழுத்தாளர்கள் படைப்புகளை மதிப்பாய்வு செய்யும் நேரத்தையும் பெற்றனர். இத்தகைய நிகழ்ச்சிகள் குழந்தைகளின் தனிப்பட்ட திறமைகளுக்கு வாய்ப்புகளை வழங்குவதுடன் சமூகத்திற்கு புதிய தலைமுறையை உருவாக்கும் நிகழ்வாக அமைகின்றன. மிக முக்கியமான உறுதிமொழி. விழாவின் இறுதியில் திருமதி கார்த்திகா கவின் குமார் கூறியதாவது: தாயனூர் குழந்தைகளின் படைப்புகள் வெளியிடுவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என உறுதி அளித்தார். இந்த உறுதி தாயனூர் குழந்தைகளுக்கு எழுத்தாளராக திகழ்வதற்கான புதிய கனவுகளை விதைத்தது. முடிவுரை. இதுபோன்ற நிகழ்ச்சிகள் அடுத்த தலைமுறையை சமுதாயத்திற்கு வழிநடத்தும் முக்கிய ஊக்கியாக அமையும். ஆமை அத்தை ஆமை அத்தை பாடல் தொகுப்பு தாயனூர் சிறார்களின் படைப்பாற்றல் வளர்ச்சிக்கு அடித்தளமாக நிச்சயமாக இருக்கும். திரு கவின் குமார் தகவல் தொழில் நுட்பவியலாளர் நன்றி உரை வழங்கினார். ஒருங்கிணைப்பு பணிகளை பத்திரிகையாளர் திருச்சி பாஸ்ட் நியூஸில் பாபு செய்திருந்தார். திருச்சிராப்பள்ளியில் இருந்து நிருபர் எல். பாபுவின் அறிக்கை.